21/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் போட்டிகள் விலகும். ரிஷபம் கவனம் தேவை. மிதுனம் மகிழ்ச்சி நிறைந்த நாள். கடகம் நட்பு உண்டாகும். சிம்மம் சோர்வுகள் அதிகரிக்கும். கன்னி விருத்தி உண்டாகும். துலாம் களிப்பு நிறைந்த நாள். விருச்சகம் தொல்லைகள் விலகும். தனுசு முயற்சி திருவினையாக்கும். மகரம் பயம் ஏற்படும். கும்பம் பரிசு பாராட்டு மழை உண்டு. மீனம் விவேகம் தேவை. கும்பராசிக்கு சந்திராசிரமம் இன்று காலை 10 மணி வரை உள்ளது. அதன் பிறகு மீனம் ராசிக்கு சந்திராசிரமம். கும்பராசி நேயர்களே, எந்த விதமான முக்கிய முயற்சிகள் மேற்கொள்வதாக இருந்தால் இன்று காலை 10 மணிக்கு மேல் தாராளமாக செய்யலாம். அதே போல் மீனராசி நேயர்களே, எந்த விதமான முக்கிய முயற்சிகள் மேற்கொள்வதாக இருந்தால் காலை 10 மணிக்குள் செய்து முடித்து விடுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஏற்படுகின்றது. சந்திராசிரமம் வேளையில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல், பணம் கொடுக்கல் வாங்கல், பத்திரப்பதிவு செய்தல் போன்ற எந்த முக்கிய காரியமும் செய்யக்கூடாது. சந்திராசிரமம் வேளையில் தொலைதூர பயணத்தை தவிர்க்க பாருங்கள். சந்திராசிரமம் வேளையில் மறதி ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. அமைதியை கடைபிடித்து இறை வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்கள்.